السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: من رد عن إرض أخيه رد الله عن وجهه النار يوم القيامة. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய அருளும் அன்பும் இம்மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தாருக்கும், இம்மாநாட்டிலே பங்கு பெறுவதற்காக பல பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக. அன்புமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, எனக்கு இம்மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ள தலைப்பு பிறர் மானம் காப்போம். நம்முடைய மாநாட்டின் கரு மினல் லுலுமாத் இலன் நூர். அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு யுஹ்ரிஜுஹும் மினல் லுலுமாத் இலன் நூர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை நம்பக்கூடிய விசுவாசிகளுக்கு பொறுப்பாளியாக இருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் அந்த விசுவாசிகளை இருள்களிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் அழைத்து வருகிறான். பல்வேறு விதமான இருள்களிலே இச்சமுதாய மக்கள் மாட்டிக்கொண்டு தவிக்கிறார்கள். ஷிர்க் என்ற மாபெரிய அநியாயமான இருள், இன்னும் வட்டி, கொலை செய்தல் என்று எத்தனையோ பட்டியல் இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் பிறர் மானத்திலே விளையாடக்கூடிய ஒரு மாபெரிய இருள். பிறர் மானத்திலே விளையாடக்கூடிய இருளிலே மாட்டிக்கொண்டு பலரும் பல்வேறு விதமான காரண காரியங்களை கூறி அந்த உரிமையிலே கை வைக்கக்கூடிய ஒரு பரிதாபகரமான சூழ்நிலையை நாம் பரவலாக பார்க்கிறோம்.
கண்ணியமிக்கவர்களே, அதனால்தான் இந்த மானம், பிறருடைய மானம், அந்த மானம் எப்படிப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரிய மாநாடான ஹஜ்ஜத்துல் விதாவிலே சொல்லி காண்பித்தார்கள். எல்லா மக்களுக்கும் எல்லா செய்திகளையும் எடுத்துச் சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபைன்ன திமாக்கும் வ அம்வாலக்கும் வ ஆராலக்கும் அலைக்கும் ஹராமுன் கஹுர்மத்தி யோமிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா ஃபி ஷஹரிக்கும் ஹாதா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். உங்களுடைய உயிர், உங்களுடைய பொருட்கள் எல்லாம், உங்களுடைய மானங்கள் எல்லாம் புனிதமானதாகும். இந்த நாள், இந்த அரஃபாவுடைய நாள் எப்படி புனிதமிக்கதோ, இந்த மக்கமா நகர் எப்படி புனிதமிக்கதோ, அதுபோன்று இந்த துல்ஹஜ் மாதம் எப்படி புனிதமிக்கதோ, அதை போன்று புனிதமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். அதனால்தான் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை ஏற்பது என்று சொன்னால் ஐங்காலம் நான் அல்லாஹ்வை வணங்குவேன், ஐங்காலம் கண்டிப்பாக தொழுகை நிறைவேற்றுவேன், நோன்பு நோற்பேன், ஜக்காத் கொடுப்பேன். இத்தோடு சேர்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே பையத் வாங்கினார்கள். என்ன பையத் வாங்கினார்கள்? என்ன உடன்படிக்கை வாங்கினார்கள்? ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் வ இகாமிஸ் ஸலா வ ஈதாஇ ஸக்கா வ சம்இ வ த்வா வ நுஸ்ஹி லிகுல்லி முஸ்லிம். ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் நலம் நாடுவேன், ஒவ்வொரு இஸ்லாமியனுக்கும் நலம் நாடுவேன் என்று அந்த உறுதி பிரமாணத்தை செய்கிறார். ஏகத்துவத்தோடு தூதுத்துவத்தோடு அவர் எல்லா வகையிலும் அந்த புனிதத்தை நான் மீற மாட்டேன், ஒரு இஸ்லாமியனுடைய கண்ணியத்திலே கை வைக்க மாட்டேன், அவனுடைய தன்மானத்தை கட்டி காக்கக்கூடிய விஷயத்திலே பேணுதலோடு இருப்பேன் என்று பையச் செய்து கொடுத்தார்கள். அன்புமிக்க சகோதரர்களே, அது மட்டுமா? இந்த பையச் செய்து கொடுத்தால், பிறர் மானத்தை காப்பாற்றினால், பிறருடைய கண்ணியத்தை காப்பாற்றினால், பிறருடைய குறையை காப்பாற்றினால் உனக்கு என்ன பலன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். மன் ரத்தான் இர்லி அஹிஹி ரத்தல்லாஹு அன் வஜ்ஹி நார் யௌமல் கியாமா. யார் ஒருவர் தன்னுடைய சகோதரனுடைய மானத்தை காப்பாற்றுகிறார், அவர் பேச்சிலே தவறு வருகிறது, தொழுகையிலே தவறு வருகிறது, செயல்பாட்டிலே தவறு வருகிறது, கோபதாபங்கள் உட்படுகிறார், எனவே அந்த மானத்தை பிறரிடத்தில் வெளிப்படுத்தாமல் கட்டி காப்பாற்றினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இம்மையிலே பலனை தருவதில்லை. நாளை மறுமை நாளில் மாபெரிய தீக்கடங்கான நரகத்தை விட்டும் அவனுடைய முகத்தை அல்லாஹ் திருப்பி விடுகிறான் என்று சொன்னால் மானம், பிறருடைய மானம் எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, பேசக்கூடிய நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பிறருடைய மானத்திலே விளையாடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
நமக்கு வேண்டுமானால் கண் பார்வைக்கு ஒன்றும் தெரியாத விவரம் தெரியாதவனாக இருக்கலாம், பேச்சு திராணி இல்லாதவனாக இருக்கலாம், திறமையான வாதிடக்கூடியவனாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது வேறு திறமைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே அவன் ஒரு இஸ்லாமியன், அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் இஸ்லாமியன். எனவே அந்த இஸ்லாமியனுடைய மானத்தை காப்பாற்றினால் அல்லாஹ் நாளை மறுமை நாளில் நரகத்தை விட்டும் அந்த அடியானுடைய முகத்தை திருப்பி விடுகிறான். அன்பு மிக்க சகோதரர்களே, எனவே நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த செய்தியை சொல்லிக்கொண்டே வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன், நம் மீதுள்ள பொறுப்பு என்ன தெரியுமா? மூமின்களுக்கு உதவி செய்வது கட்டாய கடமை அல்லாஹ்விற்கு என்ற வசனத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காண்பிக்கிறார்கள். எனவே மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய உதவி மிகப்பெரிய அளவிற்கு வந்துவிடும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு மிக்க சகோதரர்களே, அன்பு மிக்கவர்களே, இன்று லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத்து தௌஹீதை சொல்லி விடுகிறான் ஒரு சகோதரன். அந்த தௌஹீதை சொல்லி அவன் வாழ்க்கையில் அமல்படுத்துகிறான். அவன் என்றும் இயலாமலும் சில தவறுகளை செய்கிறான். இது போன்ற நிலை வரும்போது அவனை தெரு தெருவா நின்று கொண்டு பிரச்சாரம் செய்வது, அவனை ஃபேஸ்புக்கில் போட்டு கேவலப்படுத்துவது, வாட்ஸ்அப்பிலே மெசேஜை அனுப்பி கேவலப்படுத்துவது, எதுவெல்லாம் கம்யூனிகேஷன் தொடர்பு இருக்கிறதோ அதிலெல்லாம் மானத்திலே விளையாடுவது சர்வ சாதாரணமாகிவிட்டது. பாருங்கள் அன்பு மிக்கவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழருடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். ஒரு தேவை நிமித்தமாக செல்கிறார்கள். அந்த தேவை நிறைவேற்றும் போது அங்கே கூடியிருக்கக்கூடிய தோழர்கள் எல்லாம், அந்த தோழர்கள் எல்லாம் அங்கு பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வுடைய தூதரை. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கூடியிருந்த நபர்களிலே ஒருவன் கேட்கிறார், ஐன மாலிக் இப்னு துஹ்ஷுன், மாலிக் இப்னு துஹ்ஷுன் ரலியல்லாஹு அன்ஹு எங்கே என்று சொல்லி கேட்ட உடனே அங்கிருந்த சில பேர் பேசுறாங்க, அவர் முனாஃபிக்கு, அவர் நயவஞ்சகரு, லா யுஹிப்புல்லாஹ் வ ரசூலஹு, அல்லாஹ்வை ரசூலை நேசிக்கவே கிடையாது என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா என்று ஆச்சரியப்படவில்லை. அன்பு மிக்க சகோதரர்களே, லா தகுல், லா தகுல், சொல்லாதே அந்த வார்த்தையை, முனாஃபிக் என்ற வார்த்தையை சர்வ சாதாரணமாக நீ பயன்படுத்தி விடாதே, சொல்லாதே அந்த வார்த்தையை. அலா தராஹு, நீ பார்க்கவில்லையா, அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் யுரீது பிதாலிக வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார். அவர் விஷயத்திலே முனாஃபிக் என்று நீ சொல்லாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறார்கள். அது மட்டும் அந்த தோழர்கள் விளக்க பிறகு சொல்கிறார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க, உடனே ரசூலுல்லாஹ் எங்க ஏரியால என்னென்ன பிரச்சனை நடக்குதுன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது ரசூலுல்லாஹ் என்று பேசவில்லை. அந்த மக்கள் எப்படி பண்பட்டவர்களா இருந்தார்கள். உடனே சொன்னார்கள், அல்லாஹ் வ ரசூலு அஅலம், அவர் முனாஃபிக்கா இல்லையா எங்களுக்கெல்லாம் தெரியாது, அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கும் தான் நல்லா தெரியும் என்று சொல்லிவிட்டு விளக்கத்தை சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஃபைன்னா நரா வஜ்ஹஹு வ நஸீஹத்தஹு இலல் முனாஃபிகீன், அவர் எப்ப பார்த்தாலும் முனாஃபிக்குங்களுடைய நெருக்கமா இருக்கிறாரு, அவங்களுடைய தொடர்புல இருக்கிறாரு, அதனால தான் நான் சொன்னேன் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் திருப்பி சொல்லி கொடுக்குறாங்க, ஃபைன்னல்லாஹ ஹர்ரம அலன்னார், நிச்சயமாக அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கி விட்டான். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் யப்தகி பிதாலிக வஜ்ஹ அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டாரோ அல்லாஹ் அவருக்கு நரகத்தை ஹராமாக்கி விட்டான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இஸ்லாமிய சகோதரனுடைய தன்மானத்தை காப்பாற்றுகிறார்களே. நாம் எத்தனை பேர் அப்படி காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம்? எத்தனை பேர் நல்லெண்ணம் வைக்கிறோம்? ஒரு சகோதரனுடைய மானம் என்பது எவ்வளவு பெரியது. அவன் காசு பணத்தை இழந்தால் சம்பாதித்து விடலாம், ஆனால் அவனுடைய மானத்தை அவன் பறிக்கப்பட்டு விட்டால், தெருவிலே நடுத்தருவிலே நின்று கொண்டு சபித்து விட்டால் அந்த சாபம் எப்படிப்பட்ட சாபம்? பாதிக்கப்பட்டவனுடைய சாபத்திற்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே எந்த திரையும் கிடையாதே. நம்முடைய ஞானத்திற்கு உட்படாத எல்லாம் பேசக்கூடாதே. அல்லாஹ் சொல்கிறானே, வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. உனக்கு எதை பத்திய நாலேஜ் இல்லையோ, எதை பத்தி அறிவில்லையோ அதுல போய் தலையிடாதே, அதில் நின்று பிடிவாதமாக பேசாதே. ஏனென்று சொன்னால் உன்னுடைய பார்வை, உன்னுடைய கேள்வி, உன்னுடைய சிந்தனை திறன் இதுவெல்லாமே மறுமை நாளிலே விசாரிக்கப்படும். எனவே இந்த உறுப்புகள் நல்ல விஷயத்திற்காக உருவாக்கப்பட்டது, அதை பாவத்திற்காக வேண்டி ஒருபோதுமே கொண்டு செல்லக்கூடாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்திலே கட்டளையிடுகிறானே. அன்புமிக்கவர்களை யோசித்து பார்க்க வேண்டும். திரும்ப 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 இந்த பிறருடைய மாமிசத்தை சாப்பிடுவது என்பது அவ்வளவு ருசியா இருக்கிறது. வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராயாதீர்கள், அடுத்தவனுடைய பாதச்சுவடு என்ன என்று பாராமல் நம்முடைய நிலைமை என்ன, நம்முடைய நிலைமை என்ன என்று யோசித்து பார்க்க வேண்டும். தோழர்களே, நமக்கு முன்னால் இறந்து போகிறார், நமக்கு முன்னால் ஒரு சகோதரர் இறந்து போகிறார், தௌஹீதுக்காக பாடுபட்டிருக்கிறார், கஷ்டப்பட்டிருக்கிறார், உழைத்திருக்கிறார். என்ன இருந்தாலும் அவரை விட நான் தான் கொஞ்சம் படி ஒரு படி மேலே வேலை செஞ்சேன் என்ற பேச்சு வந்துவிடும். ஆனால் பாருங்கள், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய நேரத்திலே உணவு கொண்டு வந்து தரப்படுகிறது. தரப்பட்டவுடன் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் குத்தில ஹம்சா ஃபலம் நஜித் மா நுகஃபினுஹு, ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள், அவருக்கு கஃன் செய்வதற்கு ஆடை இல்லை. வஹுவ கைரும் மின்னி, அவர் என்னை விட சிறந்தவர் எப்படிப்பட்ட வார்த்தை சொல்கிறார்? என்னை விட அவர் சிறந்தவர். வகுத்தில முசாப் இப்னு உமைர் வஹுவ கைரும் மின்னி. முசாப் இப்னு உமைர் இருக்கிறாரே, அவரும் என்னை விட சிறந்தவர், அவருக்கும் கஃன் திடுவதற்கு ஆடை இல்லை. வகத் அசப்னா மின்ஹா மா அசப்னா, எங்களில் ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் அவர்களுக்கு ஏற்பட்டது. கால் அப்துல் ரஹ்மான் அக்ஷா ஐயகூன கது உஜ்ஜிலத் லனா ஹஸனாத்துனா ஃபித் துன்யா. நாங்க பயப்படுறோம், செய்யற அமல்களுக்கெல்லாம் உலகத்திலேயே பரிசு தந்து மறுமையிலே விடப்பட்டு விடுவோமோ என்று நாங்கள் அஞ்சுகிறோம் என்று சொல்லிவிட்டு கடைசியிலே உணவை அவர் சாப்பிடவில்லை. அன்புமிக்க சகோதரர்களே, எப்படிப்பட்ட நல்லெண்ணம் பாருங்கள். பிறருடைய மானம், ஹம்சாவை பத்தி தெரியாதா, முசாபை பத்தி தெரியாதா, இஸ்லாத்துக்கு வரக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்தா என்றெல்லாம் ஒரு வார்த்தை வரவில்லை. காரணம், என்னுடைய தோழன் செய்த தியாகத்திற்கு என்னுடைய தியாகம் பெரிதல்ல, அவருடைய மானத்தை, இஸ்ஸத்தை, கண்ணியத்தை கட்டி காப்பாற்ற வேண்டும். காரணம், ரசூலுல்லாஹ் என்னிடத்திலே சொல்லிவிட்டார்கள், மன் ரத்தான் இர்லி அஹீஹி கான லஹு ஹிஜாபம் மினன் நார். யார் தன்னுடைய சகோதரனுடைய மானத்தை காப்பாற்றுகிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நரகத்திலிருந்து அவருக்கு திரையை உண்டாக்கி விடுகிறான். நரக திரை, உலகத்திலே திரையை ஏற்படுத்திக் கொள்கிறோம். எதற்காக? பிறர் நம்முடைய வீட்டிற்குள் இருப்பதை பார்த்து மானம் போய்விடக் கூடாது என்பதற்காக. அல்லாஹ் நாளை மறுமை நாளில் நரக திரையை ஏற்படுத்துகிறான். காரணம், ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரன் மீது உள்ள குறையை மறைக்கிறான். அதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்யக்கூடிய பாக்கியம்தான். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னும் நாம் தெளிவான அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை ஒரு மனிதனை கடந்து செல்கிறார்கள். அந்த மனிதர் தவறு செய்து விடுகிறார். எல்லாரும் அவர் போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, எல்லாரும் அவரை ஏசுகிறார்கள். உடனே இவர் அவர்களை பார்த்து கேட்கிறார், அந்த மக்களை பார்த்து கேட்கிறார்கள், ஒரு பழைய குழியிலிருந்து கிணத்திலிருந்து அவரை நீங்க தானே வெளியே கொண்டு வந்தீங்க, ஒரு தப்பை திருத்தி வெளியே கொண்டு வந்துட்டீங்க என்று சொன்ன உடனே, ஆமா, வெளியே கொண்டு வந்த பின்னாடி ஃபலா தசுப்பு அஹாக்கும், உங்க தோழரை திட்டாதீங்க, தப்பு திருத்திக்கிட்டாரு இல்ல, உணர்ந்துட்டாருல்ல, திட்டாதீங்க. வஹமதுல்லாஹ, அல்லாஹ்வை புகழுங்க தோழர்களே. அவர் செஞ்ச தப்புக்காக வேண்டி திட்டிட்டே இல்லாம அல்லாஹ்வை புகழுங்க. அல்லது ஆஃபாக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறானே, அதற்காக அல்லாஹ்வை புகழுங்கள் என்று சொன்ன உடனே அந்த மக்கள் திருப்பி கேட்கிறாங்க, அப்படின்னா வெறுத்தரலாமா அவங்கள என்று சொன்ன உடனே, இல்லை, அவருடைய செயல்பாட்டை மட்டும்தான் வெறுக்க வேண்டும் என்று அபூ தர்தா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அன்று சஹாபா பெருமக்கள் எல்லாம் அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு ஒருவருடைய குறையை மறைத்தார்கள், மன்னித்தார்கள் என்று சொன்னால் நாம் ஒவ்வொரு நேரத்திலும் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும், நம்முடைய சிந்தனையிலே கொண்டு வர வேண்டும். எவ்வளவு பெரிய விஷயம் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், லா தஹாசது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாம கொள்ளாதீங்க, வலா தனாஜசு, நீ ஒருத்தருக்கு ஒருத்தர் ரகசியம் பேசாதீங்க, வலா தபாகலு, குரோதம் கொள்ளாதீங்க, வலா ததாபரு, நீங்கள் வெறுக்காதீங்க, என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லிவிட்டு, வகூனு இபாதல்லாஹ் இஹ்வானா, நீங்க அல்லாஹ்வுக்குரிய அடிமைகளாயிருங்க. ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்? அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமின் ஒரு முஸ்லிமுக்கு சகோதரன். லா யஸ்லிமுஹு, அவனுக்கு துரோகம் செய்யக்கூடாது, அநியாயம் செய்யக்கூடாது. வலா யஹ்துல்ஹு, அவனுக்கு துரோகம் செய்து விடக்கூடாது. வலா யஹ்கிருஹு, அவனை வெறுத்து விடக்கூடாது. அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, அத்தக்வா ஹாஹுனா, இறையச்சம் என்பது இங்கேதான் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்திலே நாம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சகோதரனுடைய மானத்தை கட்டி காப்பாற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த சகோதரன் மீது தவறு நிரூபணம் ஆகாத வரை நாம் ஒருபோதும் வாய் திறந்து விடக்கூடாது. அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் தெளிவான அடிப்படையிலே புரிந்து வைத்திருக்கிறோம், தெளிவான அடிப்படையிலே புரிந்து வைத்திருக்கிறோம். விளைவு என்ன? மறுமை நாளில் விளைவு என்ன? இங்கே ஒருவரை பற்றி பேசிவிடுகிறோம், ஒரு பெண்ணை குறித்து அவரது அவருடைய மானத்திலே விளையாடுவது, ஒரு வாலிப பிள்ளை பற்றி தப்பு தவறுமா பேசிவிடுவது, ஸ்கூலுக்கு செல்லக்கூடிய ஒரு இளம்பெண் அவளை குறித்தும் பிறரிடத்திலே பிரச்சாரம் செய்து விடுவது. எனவே இப்படிப்பட்ட தவறுகள், பிறருடைய மானத்திலே விளையாடக்கூடிய இந்த தவறுக்கெல்லாம் இந்த உலகத்தில் வேண்டுமானால் சுகபோகமாக வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம். இந்த உலகத்தில் வேண்டுமானால் சுகபோகமாக வாழ்ந்துவிட்டு சென்று விடலாம். பிறருடைய மானத்திலே கைவிட்டு விடலாம், தெரியவில்லை என்று வாதிடலாம், பொய் பேசலாம், ஏமாத்தலாம், நடிக்கலாம். என்ன செய்தாலும் நாளை மறுமையெல்லாம் வெளிப்படுத்தி விடுவான். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களுக்கு மத்தியிலே, தோழர்களே, எனக்கும் உங்களுக்குள்ள உலக உரிமையிலே ஏதாவது ஒன்று குறை வைத்திருந்தால் நீங்கள் கண்டிப்பா மன்னித்து விடுங்கள், கேட்டு பெற்று விடுங்கள். பொருளாதாரத்திலே நான் ஏதாவது குறைபாடு வைத்திருந்தால் கேட்டு பெற்று விடுங்கள். உலகத்திலே உங்களுக்குரிய உரிமை தனி தனி, அது அந்தஸ்து மிகப்பெரியது, உயர்வானது. அந்த அந்தஸ்தை மதிக்கிறேன், அந்த அந்தஸ்தை மதிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த அந்தஸ்துகளை மதித்தார்கள். கண் தெரியாத தோழரா, தொட வையுங்கள், உங்களுக்கு ஒரு தன்மானம் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்மானத்தை உணர்த்தினார்கள். கால் ஊனமான நபி தோழரா, பின்னால் சென்று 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 அவருடைய ஆடை உயர்த்தி பிடித்து, இது கண்டிப்பாக இஸ்லாமிய ஆடை இல்லை, கரண்டை காலுக்கு மேலே உங்களுடைய ஆடையை உயர்த்துங்கள் என்று கால் ஊனமான நபருக்கு பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி தருகிறார்கள். ஒரு கருப்பு நிற பெண்ணா, அந்த பெண்ணுக்கு பள்ளிவாசலிலே வேலை தருகிறார்கள். பள்ளிவாசல் கூட்டுவதற்குரிய வேலை கொடுத்து அவளுக்கு என்று சுயமரியாதை இருக்கிறது. அந்த சுயமரியாதை காப்பாற்றி அவள் இறந்த பின்பு தெரிவிக்கப்படாத காரணத்தினால் கபருக்கு சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தொழுகை நிறைவேற்றுகிறார்கள். எப்படிப்பட்ட உரிமை உரிமை காப்பாற்றப்படுவது கூடிய காரியத்தை ரசூலுல்லாஹ் செய்தார்கள். எனவே அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, காலங்கள் மாறலாம், நேரங்கள் மாறலாம், பல்வேறு விதமான செய்திகள் வரலாம். எதுவாக இருந்தாலும் பேசாமல் இருப்பது மிகப்பெரிய விஷயம். அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், தேவையற்ற விஷயத்தை பேசாமல் இருப்பதை விட மௌனித்திருப்பதே மேல், மௌனித்திருப்பதே மேல் என்று அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். அந்த மௌனம் தேவை சகோதரர்களே. நாவை அல்லாஹ் கட்டுப்படுத்த சொல்கிறான். இரண்டு உதரை வைக்கிறான், பற்களை வைக்கிறான், கடவாய் பற்களை வைக்கிறான், எல்லாவற்றை வைத்து உள்ளே அல்லாஹ் அந்த நாக்கை வைத்திருக்கிறான். கட்டுப்படுத்து உன் நாவை, சொர்க்கத்திற்கு நான் தயார், கண்டிப்பாக உனக்கு கொண்டு செல்வதற்கு நான் தயார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எத்தனை பேர் அன்புமிக்க சகோதரர்களே, இவ்வளவு பெரிய கவலைக்குரிய சூழ்நிலை. எனவே நானாயிருந்தாலும் நீங்களாயிருந்தாலும் இது போன்ற விஷயங்களிலே அல்லாஹ்வை பயந்துணர்ந்து இம்மாநாட்டிலே முடிவு செய்து விட வேண்டும். இந்த இருளிலிருந்து ஒளியை நோக்கி, மினல் ஸுலுமாத்தில நூர், கண்டிப்பாக இஸ்லாம் எல்லாருக்கும் தெளிவான வெளிச்சத்தை காட்டுகிறது. தேவையற்ற பிறருடைய மானங்களிலே விளையாடக்கூடிய காரியத்தை விட்டும் நான் இஸ்லாத்தை நோக்கி வந்துவிட்டேன். நான் வியாக்கியானம் தரமாட்டேன், நான் விதண்டாவாதங்கள் பேச மாட்டேன். கண்டிப்பாக அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்திலே நிற்க வைத்து விட்டால் யாருக்கும் எதுவுமே பயனளிக்காது. யோமலா யன்ஃபவு மாலு வலா பனூன், குழந்தை செல்வம் ஓ சொத்து மொத்தத்தை கொண்டு கொடுத்தாலும் கண்டிப்பா எதுவுமே பயனளிக்காது என்று அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அதனால தான் மறுமை நாளுடைய தண்டனை அன்புமிக்க சகோதரர்களே, எத்தனையோ விஷயங்களை பேசுகிறோம், எத்தனையோ செய்திகளை பரிமாறுகிறோம். அது போன்ற நேரங்களில் எல்லாம் மறுமை குறித்த அச்சம் நமக்கு வர வேண்டும் சகோதரர்களே. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யௌம தரவுனஹா, நீங்கள் அந்த நாளை பற்றி பார்க்க வேண்டாமா, எப்படிப்பட்ட நாள் அந்த நாள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர்ணிக்கிறானே, அந்த வர்ணிப்பை கொஞ்சம் யோசித்து பார்த்தால் அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தாயே குழந்தையை மறந்து விடுவாளே, எப்படிப்பட்ட அந்த நாள். எனவே அந்த நாளில் அல்லாஹ் தண்டனை தருகிறான். மேராஜுடைய பயணத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அந்த காட்சியிலே மனிதர்கள் சில ஒரு கூட்டத்திற்கு அந்த பித்தளை நகம் வழங்கப்படுகிறது. இந்த நகம் நமக்கு சாதாரணமாக இருக்கிறது, ஆனால் அன்று பித்தளையினால் ஆன நகம் தரப்படுகிறது. அந்த நகத்தின் காரணத்தினால் மொத்த விரல்லையும் 10 விரல்லையும் பித்தளை உலோகத்தினால் ஆன நகம், அந்த நகத்தினால் அவன் தன்னுடைய முகத்தை கீறி கிழித்துக் கொண்டிருப்பான், உடலை தன்னுடைய நெஞ்சங்களை கீறித்து கிழித்துக் கொண்டிருப்பான். எவ்வளவு பெரிய மோசமான தண்டனை அன்புமிக்க சகோதரர்களே, எவ்வளவு பெரிய மோசமான தண்டனை. ஒரு சகோதரனுடைய உரிமையிலே விளையாடுவது, ஒரு பெற்றோருடைய விஷயத்திலே கேவலப்படுத்துவது, தன்னுடைய மனைவியின் மீது தப்பு தப்பா பேசுவது, தன்னுடைய பிள்ளைகளை வெளியே போய் தப்பா பிரச்சாரம் செய்வது, இப்படி எத்தனையோ விஷயங்கள் மானத்திலே விளையாடுவது என்று சொன்னால் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. செய்தித்தாளை பார்க்கிறோம், செய்தித்தாளை பார்க்கிறோம், மாணவி பரிகசிக்கப்பட்டால் என்பதற்காக தீக்குளிக்கிறாள், அவள் தன்மானம் பாதிக்கப்படுகிறது என்ற காரணத்தினால் தவறு. ஆனால் அது போன்ற தவறுகள் உந்தப்படுகிறதே, காரணம் மறுமை பயம் இல்லை, மறுமை அச்சமில்லை. அதனால் தான் ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், யார் இவர்களெல்லாம்? யா மன் ஹவுலா, யார் இவர்களெல்லாம்? யா ஜிப்ரீல், யார் இவர்களெல்லாம்? ஹவுலா இல்லதீன யகுலூன லுஹுமன் நாஸ், மக்களை பற்றி இவர்கள் புறம் பேசிக் கொண்டிருந்தார்கள். மக்களுடைய அந்த மாமிசத்தை ரசித்து ருசித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். வயகவுன ஃபி அராதிஹிம், வயகவுன ஃபி அராதிஹிம், அவருடைய மானங்களிலே விளையாடினார்கள். மானங்களிலே அவன் கஷ்டப்பட்டு சேகரித்து வைத்த தன்மானம், வீட்டிலே கூழோ கஞ்சியோ குடித்திருப்பான், வீட்டிலே கூழோ கஞ்சியோ குடித்திருப்பான், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பான், வேதனையிலே வாடுவான். தன்மானம் வேண்டும் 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 என்று யாரிடத்திலையுமே கெஞ்சாமல் கதறாமல் கட்டுக்கோப்போடு வாழ்வான். ஆனால் அவனை போய் சிண்டி பார்ப்பது, அவனை வேதனை செய்வது, அவனுடைய தன்மானத்திலே விளையாடுவது. எனவே அப்படிப்பட்ட எத்தனையோ அன்பர்கள் வாழ்கிறார்கள். அப்படி எத்தனையோ அன்பர்கள் வாழ்கிறார்கள். அந்த அன்பர்களுடைய தன்மானத்திலே யார் கை வைத்தார்களோ நாளை மறுமை நாளில் உலோக நகத்தினால் முகத்தை கீறி கிழித்துக் கொண்டு, நெஞ்சங்களை கீறி கிழித்துக் கொண்டு வேதனை செய்யப்படுவார்களே. அந்த வேதனை என்பது சாதாரண வேதனையா? சாதாரண வேதனையா? அந்த நாளை சமாளிக்க முடியுமா நம்மால்? கண்டிப்பாக முடியாது சகோதரர்களே. இந்த உலகத்திலே வரக்கூடிய ஒரு சளி, ஒரு காய்ச்சல், ஒரு தலைவலி அல்லது வயிற்று வலி ஏதாவது வந்து விட்டாலே மனிதன் துடிதுடித்து போய்விடுகிறான். நாளை மறுமை நாளுடைய தண்டனை என்பது சாதாரண தண்டனை அல்ல. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய தூதர் மூலமாக சொல்லித் தருகிறானே, அதை நாம் தெளிவான அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். யார் யார் தன்னுடைய மன் தப்ப அன் இர்லி அஹி பில் மகீபி, யார் தன்னுடைய சகோதரனுடைய மானத்தை மறைவான நிலையிலே காப்பாற்றுகிறாரோ, கான ஹக்கன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஐ யத்திகஹு மினன் நார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். கான ஹக்கன் அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல ஐ யத்திகஹு மினன் நார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித் தருகிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை! யார் ஒரு சகோதரனுடைய மானத்தை காப்பாற்ற முயற்சிக்கிறார், அவருக்கு பேச வேண்டும் என்று துடிக்கிறது, சைகை செய்ய வேண்டும் என்று துடிக்கிறது, வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் தோணுது, ஃபேஸ்புக்கில் கேவலப்படுத்தலாம் தோணுது, வேண்டாம், என் கையை கட்டுப்படுத்துற, என்னுடைய கண்ணை கட்டுப்படுத்துற, நாவை கட்டுப்படுத்துற, என் ரப்புக்காக கட்டுப்படுத்துற. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள், இந்த நாள், இந்த மக்கமா நகர், இதற்கு என்ன புனிதம் இருக்கிறதோ அதே போலத்தான் ஒரு சகோதரனுடைய அந்த கண்ணியத்திற்கு புனிதம் இருக்கிறது, மானத்திற்கு புனிதம் இருக்கிறது. எனவே யார் அந்த புனிதத்தை காப்பாற்றுகிறாரோ அல்லாஹ் அந்த அடியானை நரகத்திலிருந்து விடுதலை செய்ய விரும்புகிறான். அல்லாஹ் நரகத்திலிருந்து விடுதலை செய்வது அல்லாஹ்வின் மீது கட்டாய கடமையாக ஆகிவிட்டது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம் எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடுநடுங்கி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் பிறருடைய மானத்திலே விளையாடி விடாமல் இயன்றவரை அவரவருடைய குறையை அவரவரிடத்திலே தனித்தனியாக சுட்டிக்காட்டி மறுமையில் நாம் இம்மையிலே அந்த குறையை மறைத்து விட்டால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அழைப்பான், நீ குறையை மறைத்தாயா? நீ ஒரு சகோதரனுடைய குறையை மறைத்தாயா? அவருடைய தொழிலில் இருக்கக்கூடிய குறையை மறைத்தாயா? அவர் செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய குறையை மறைத்தாய்? இதோ நான் உன்னுடைய குறையை மறைத்து விட்டேன், நானும் குறையை மறைத்து விட்டேன், செல் நீ சொர்க்கத்திற்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வானே. அந்த வாழ்த்து செய்தி வேண்டுமா இல்லையா? உத்ஹுலுஹா பிஸலாம், உத்ஹுலுஹா பிஸலாம், போங்க சொர்க்கத்துக்குள்ள நிம்மதியா போங்க. உலகத்துல கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி எனக்காக என் தூதருக்காக இவ்வளோ கட்டுக்கோப்போடு வாழ்ந்தீங்களே, இவ்வளோ தன்மானத்தோடு வாழ்ந்தீங்களே, பிறருடைய உரிமையில நான் நன்மையாகவே நினைக்கிறேன். ஒரு முனாஃபிக்கிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஜனாதா தொழ வைத்தார்கள். விபச்சாரம் செய்த பெண்ணிற்கு அந்த பெண்ணுடைய தௌபாவிற்காக தொழ வைத்தார்கள். எனவே அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டால். எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா சூழலிலும் அல்லாஹ்வை பயந்துணர்ந்து இரையச்ச உணர்வோடு பிறருடைய மானத்தை கட்டி காப்பாற்றக்கூடிய உயர்ந்த நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அன்னார். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.